மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
Kalvi TV வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவையின் ஊடாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது நேர வணக்கத்தை. நாங்கள் இன்றைக்கி க.பொ.த உயர்தரம் தொழில்நுட்ப பிரிவில் படிக்கிற மாணவர்களுக்கான எஸ்எஃப்டி பகுதியில் உள்ள பிசிக்ஸ் சைடில் உள்ள விஷயங்களை பார்த்து கொண்டு வரோம். கடந்த வகுப்புல விசைகள் சம்பந்தமான பாடங்களில் உள்ள விஷயங்களை பற்றி கிளியராக பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நாங்கள் அதனுடைய தொடர்ச்சியாக பொறிமுறை சக்தியை நாளாந்த வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்துறது, ரைட், ஓகே. தொழில்நுட்ப வேலைகளுக்கு அல்லது தொழில்நுட்ப பிரயோகங்களுக்கு நாங்கள் பொறிமுறை சக்தியை எப்படி பயன்படுத்தி கொள்வோம், ரைட், ஓகே. ஒரு நீங்கள் உளவில் படித்த விஷயம் தான், ஒன்றுமே புதுசாக இருக்க போகிறதில்ல. கொஞ்சம் கல்குலேஷன், கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயங்கள் புதுசு புதுசாக இருக்கும். மற்றபடி எல்லாமே கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிளியராக அதை பற்றி கதைக்கிறோம், ரைட், ஓகே. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற விஷயம் இந்த நியூட்டன் பிசிக்ஸில் தான் பொறிமுறை சக்தி சம்பந்தமான விஷயம், ரைட், ஓகே. அப்போ ஹெடிங் பொறிமுறை சக்தி, ரைட், ஓகே. பொறிமுறை சக்தியை பற்றி நீ உளவில் கேள்விப்பட்ட விஷயம் தான், ஒன்றும் புதுசாக இல்லை. பொறிமுறை சக்தியில் வந்து பாருங்க, இங்கே நாங்கள் பார்க்க போகிற முதலாவது பௌதிக கணியம். பொறிமுறை சக்தினா என்ன தெரியும்? என்ன மெக்கானிக்கல் எனர்ஜி, ரைட். ஒரு மெக்கானிக்கல் ஒர்க் சம்மந்தமாக பண்ண போகிற இடத்துல ஒரு எனர்ஜி சக்தி சம்மந்தமாக நாங்கள் இங்கே டீப்பாக தான் கதைப்போம். அதுக்கு முதல்ல அது புரிஞ்சு கொள்றதுக்காக அதுக்கு முதல்ல ஒரு விஷயம், இந்த வேலை என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை கணி, ரைட். வேலை, இதை வந்து நாங்கள் ஒர்க்குன்னு சொல்லுவோம், ரைட். ஒர்க், அப்படி ஒர்க் பண்ணா என்ன, ரைட். இப்போ நீ இன்னொரு படிச்ச முடியும் ஒரு வேலை செய்வாய், ரைட். இது ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை செய்வாய். இப்போ வேலை செய்ய போறேன்னா அது ஒரு வேலை, அது குட் ஒர்க்காக இருக்கும், பேட் ஒர்க்காக இருக்கும், ஏதோ இது ஒரு வேலை செய்ய போகிறோம். அப்போ இந்த வேலை என்றா என்ன? இங்கே நாங்கள் பார்க்க போகிற சயின்ஸில், அதாவது டெக்னிக்கலாக நாங்கள் பார்க்க போகிற வேலை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னால் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ரைட், ஓகே. இப்போ ஒரு தளம் இருக்குது, சும்மா கிடைத்தளம் மட்டும் யோசி, ரைட். இது ஒரு தளம் மாதிரி யோசி, ரைட், ஓகே. நான் விளங்குற மாதிரி கதைக்கிறேன், ரைட். இது ஒரு தளம், சும்மா தரை இல்லை கிடைத்தரை என்னமோ யோசி, கிடையா இருக்கிற ஒரு தளம். அப்போ கிடைத்தரை ஒரு நிலம் ஒன்று இருக்குது, ரைட். நிலத்தில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது, இது ஒரு பெட்டி அல்லது ஒரு பொருள் மாதிரி யோசி, ரைட், ஓகே. பெட்டி ஒன்று இருக்குது. இந்த பெட்டிக்கு கிடை விசை எஃப் என்ற ஒரு விசையை கொடுக்குற, எஃப் என்ற விசையை கொடுத்து இந்த பெட்டியை தள்ளுறாய், ரைட். தள்ளி அந்த பொருள் இப்படி மூவ் ஆகி எவ்வளோ தள்ளினா பொருள் மூவ் ஆகலாம் படிச்சிட்டோம், என்ன விசை நியூட்டன் பிசிக்ஸிலே படிச்சிட்டோம். அந்த பொருள் இப்போ இது வரைக்கும் வந்துட்டுது, இந்த லென்த் இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டுது, இங்கே தொடக்கி இந்த ரெண்ட பொருள் இப்போ இங்கே வரையும் வந்துட்டுது. அப்போ அப்படி வந்தாண்டா அந்த தூரத்தை வந்து நான் எஸ் என்று குறிக்கிறேன், ரைட். எஸ் என்ற தூரத்துக்கு அந்த பொருள் வந்துட்டுது. அப்போ எஃப் என்ற விசையை கொடுத்து என்ன, எஃப் என்ற விசையை நீ கொடுத்து தள்ளினதால அந்த பொருள் எவ்வளவுக்கு வந்துடுது. இப்படி எவ்வளவு தூரம் அந்த பொருள் நேர்கோட்டு தூரமா இல்லை வசங்க, இது ஒரு நேர்கோட்டு தூரம் தானே, தலை கிடைத்தரைன்றபடி அது ஒரு நேர்கோட்டு தூரம் தானே. அப்ப நேர்கோட்டு தூரம் எஸ் என்ற தூரத்துக்கு இந்த பொருள் எஃப் என்ற விசையை கொடுத்து நான் ஒரு பொருளை தள்ளி கொண்டு வந்துட்டேன். அப்ப வடிவ தெளிவாக எடுத்து வச்சுக்கொள். இங்க ஆரம்பத்துல இங்க இருந்த பொருள், ரைட், இந்த இடத்துல இருந்த பொருள் நான் ஒரு விசையை கொடுத்ததுனால இங்க வரையும் வந்துடுது. அந்த தூரம் எஸ் என்ற தூரம் நேர்கோட்டு பாதை வழியே தூரம். நான் விசையை கொடுத்தா அந்த பொருள் அசையும் தெரியும். ஒரு பெட்டியை வச்சுட்டு நம்பிக்கையில் அடிக்கணும், ஒரு பெட்டியை ஒரு தளத்துல வச்சுட்டு ஒரு விசையை கொடுத்து தள்ளி பாரு, அந்த பெட்டி வந்து அசையும். எந்த திசையில தள்ளுறியோ அந்த திசைக்கு அந்த பெட்டி வந்து அசையும். ரைட். அப்ப இதைத்தான் வருது. நான் எப்படி நான் இதை சொல்றேன், ஒரு பொருளை ஒரு விசையை கொடுத்து நான் ஒரு பொருளை தள்ளினா அந்த இடத்துல ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. என்ன, ஒரு பொருளினுடைய நிலையில ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. ஒரு இடத்துல இருந்த பொருள் இன்னொரு இடத்துக்கு போட்டுது. என்ன, இதைத்தான் நாங்க ஒர்க் வேலைன்னு சொல்றோம். வேலையண்டா என்ன என்று சொன்னால், வேலையண்டா என்னென்றால் ஒரு வேலை தான், ஒரு வேலை நடந்திருக்கு தானே. வேற ஒரு பொருள் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அசையுது என்றால் நீ ஒரு வேலை செய்திருக்கிறாய். ரைட். இங்க உண்மையா யார் வேலை செய்ததுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் விசைதான் பாருங்க வேலை செய்தவர். ரைட். இந்த எஃப் என்று சொல்லக்கூடிய விசையை கொடுத்ததால தானே வேலை நடந்தது இங்க. அப்ப எஃப் என்ற விசையை கொடுத்ததால தான் அந்த பொருள் அசைஞ்சது. ஆகவே இங்க வேலை செய்தவர் யாருன்னு கேட்டால் விசை. அப்ப வேலை செய்தவர் யாருன்னு கேட்டால் விசை. எந்த விசை? எஃப் என்று சொல்லக்கூடிய விசை. இந்த விசை தான் பாருங்க வேலை செய்தவர். உனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த விசையை வெட்டினால் இந்த வேலை நடந்திருக்குமா? வேலைன்றது இங்க பொருள் அசைஞ்சிருக்குமா? இந்த பொருள் அசைக்கிறதே ஒரு வேலை தானே. அப்ப இந்த பொருள் அசைஞ்சிருக்குமான்னு கேட்டால் இந்த விசையை இல்லாட்டிக்கு அசைஞ்சிருக்காது. விசையை கொடுத்ததால தான் இந்த வேலை நடந்தது. ஆகவே இந்த வேலை செய்தவர் யாரு? விசை. அப்ப விசை தான் வேலை செய்தவர். ரைட். எடுத்துக்கலாம். அப்ப வேலை என்ன என்னன்னு கேட்டால் விசை தர விசையின் திசை வழியே இடப்பெயர்ச்சி. விசை தர விசையின் திசை வழியே இடப்பெயர்ச்சி. அது இதுதான் வேலைக்கான சமன்பாடு. இப்ப நான் இந்த வேலையை வந்து நான் இப்படி இப்போ கேள்விகள் செய்யக்குள்ள இப்படி எழுதி கொண்டிருக்கலாம், பந்தி பந்தி எழுதி கொண்டிருக்கலாம். அப்போ நான் இதை ஷோட குறியீடுகள் எப்படி வேலையை வந்து டபிள்யூ வந்து குறிக்கிறது. என்ன ஒர்க் டபிள்யூ சமன் விசையை வந்து எஃப் என்று குறிப்பேன் இன்டு எஸ். Right, okay. அப்போ டபிள்யூ சமன் எஃப் இன்டு எஸ்ன்றதுதான் இந்த வேலைக்குரிய சமன்பாடு. ஒர்க் டபிள்யூன்றது வேலை, எஃப்ன்றது விசை, எஸ்ன்றது விசையின் திசை. விசையின் திசையில இருக்கிற இடப்பெயர்ச்சி. இந்த திசையில தான் பொருள் அசைஞ்சு என்றால் விசையும் அந்த திசையில தான் தாக்கி இருக்குது. நான் அதே திசையில விசையும் தாக்கி இருக்குது. இங்கே எஃப்ன்ற விசையும் அதே திசையில இருக்குது, பொருளும் அதே திசையில அசைஞ்சது. ஆகவே விசை தாக்கின திசையில பொருளின் இடப்பெயர்ச்சி எஸ் என்று சொல்லக்கூடிய இங்கே இருக்கிற எஸ் கொண்டு வந்து நான் இங்கே போட்டு பெருக்கி இதுதான் வேலைக்குரிய சமன்பாடு. ரைட். இப்ப வேலையினுடைய அலகு என்ன? சமன்பாடுல இருந்தே போகும். ரைட். வேலை எனக்கு ஒர்க் டபிள்யூ சமன் எஃப் இன்டு எஸ் என்று வந்துட்டு விசை தர விசையின் திசை வழியே இடப்பெயர்ச்சின்னு வந்துட்டு. இப்போ எனக்கு அலகு வேணும், ஒர்க்கின் அலகு வேணும்னு சொன்னால் நான் என்ன செய்யலாம்? விசையின் அலகு என்ன? நியூட்டன் இன்டூ இந்த தூரம் தானே, கிடை தூரம் தானே, வேறு நேர்கோட்டு தூரம் தான், நேர்கோட்டு தூரம் தானே இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி நாங்கள் எப்படி அளப்போம்? ஓயிலே படிச்சேன்னு மீட்டர்லாம் அளப்போம் என்ன? அப்போ நியூட்டனை மீட்டர் அளவு வரைக்கும் நியூட்டன் மீட்டர்ன்றதுதான் வேலையினுடைய அலகு. ரைட். வேலையை நாங்கள் பயன்படுத்துறது நியூட்டன் மீட்டர் என்ற அலகு. இதுலையும் பாருங்க ஒரு சின்ன முரண்பாடுகள் இருக்கும். வேலைன்றது பாருங்க, ஒரு நீ இப்போ வேலை செய்தால் உனக்கு களைக்கும். நம்ம அடியே வேலை செய்து வேலை செய்யாதவளுக்கு தெரியாது, வேலை செய்தால் களைக்க மட்டும் தெரியாது, வேலை செய்யறவனுக்கு தெரியும். வேலை செய்தால் களைக்கும் தானே. இப்போ யோசிச்சு பாரு, சும்மா சிம்பிளான விஷயம். இப்போ நீ ஒரு பொருளை தள்ளுற, ஒரு பெட்டியை தள்ளுற, அல்லது இப்போ நீ ஓடுற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஓடுற, அல்ல நீ வேலை செய்தால் உனக்கு களைக்கும் தானே. இப்போ இன்னொருத்தன் வேலை செய்தால் உனக்கு களைக்காது. நீ சும்மா பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்குறவனுக்கு களைக்காது என்ன? அப்போ இன்னொருத்தன் வேலை செய்தால் வேலை செய்யறவனுக்கு களைக்கும். யார் வேலை செய்யறவனோ அவனுக்கு களைக்கும். களைச்சா என்ன அர்த்தம்? உன்னிட்ட இருந்து சக்தி கொஞ்சம் வெளியில போயிருக்குது.
புரியுதா? உன்னிட்ட இருக்கிற சக்தி கொஞ்சம் வெளியில போயிருக்கு. இந்த சக்தியை பற்றி நான் டீப்பாக இன்னொரு வகுப்புல தெளிவாக கதைப்பேன். அது ஒரு முக்கியமான விஷயம், டெக்னிக்கலான முக்கியமான விஷயம். சக்தியை பற்றி நான் டீப்பாக, இந்த பாடமே பொறிமுறை சக்தி தான் என்ன. அப்போ சக்தியை பற்றி டீப்பாக கதைச்சா தான் அந்த பொறிமுறை சக்தி உனக்கு விளங்கும். நான் தனிப்பட்ட ஒரு வகுப்பில் நான் புரிம்பாதை பற்றி கதைப்பேன். இப்போ இந்த வேலையை விளங்கி கொள்றத, வேலையை பற்றி நாங்கள் விளங்கி கொண்டா தான் சக்தியை பற்றி விளங்கி கொள்ளலாம். அப்போ வேலையை நாங்கள் முதல்ல பார்ப்போம். வேலை உனக்கு என்ன விளங்கி, ஒரு பொருள் இன்னொரு இடத்துல இருந்து அசையணும். அப்போ அசைஞ்சா அங்கே வேலை நடந்திருக்குது. வேலை நடந்திருக்குன்னா உனக்கு கலைக்குது. அப்போ அந்த கலைக்கிறது தேவையான சக்தியை யார் கொடுத்தது? அந்த வேலை நடக்கிறதுக்கு யார் சக்தியை கொடுத்தது? நீ தான் கொடுத்த. நீ உன் உடம்பில தான் சக்தி போனது. இந்த பெட்டியை தள்ளுறதுக்கு யார் சக்தியை கொடுத்தது? நீ தானே விசையை கொடுத்ததாலே நீ. அப்ப உன் உடம்பில தான் சக்தி வெளியில போனது. அப்ப சக்தி அங்கே இடமாற்றப்படும். வேலை ஒன்று நடக்கின்றால் ஒரு சக்தி தான் அங்கே இடமாற்றப்படுகிறது, சக்தி தான் அங்கே அழிக்கப்படுகிறது. ஒரு சக்தி வந்து அழிக்கப்பட்டு அது வேலையாக மாற்றப்படுகிறது. உன்னிட இருக்கிற நீ சாப்பிட்ற சாப்பாடுல இருக்கிற அடினோசின் ட்ரைபோஸ்பேட் கூட்டத்தில் உள்ள மூன்றாவது பொஸ்பேட் வந்து உடம்பில தசைநார்களுக்கு சக்தியை கொடுத்து, சாப்பிட்ற சாப்பாடுல இருக்கிற பொருள் அது வேதிப்பொருள், அது வந்து உடம்புல சக்தியை தசைநார்களுக்கு சக்தியை கொடுத்து அந்த சக்தி தான் பாருங்க இந்த வேலை நடக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது. வேலைக்கு காரணமே சக்தி தான். சக்தியை பற்றி நான் டீப்பா இன்னொரு வகுப்புல தெளிவாக கதைப்பேன். ஓகே, நான் சும்மா ஒரு புரிஞ்சு வச்சுக்கொள். இந்த வேலை நடந்ததுக்கு காரணம் சக்தி. அதனால இந்த நியூட்டன் மீட்டர் என்ற அலகை நான் ஜூல்ல தான் கதைப்பேன். பொதுவா எல்லாருமே ஏற்றுக்கொண்டது ஜூல்ல கதைக்கிறது பொருத்தமானது. வேலையினுடைய அலகு நீ ஜூல்லே இனிமேல் கதைச்சு பழகு. நியூட்டன் மீட்டர்ல கதைச்சா பிள்ளையோ ஒன்று கேட்டால் இல்லை. நியூட்டன் மீட்டர்ல வேலையினுடைய அலகை கதைச்சால் பிழையா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் விசையின் அலகு நியூட்டன், தூரத்தின் அலகு மீட்டர், ரெண்டையும் பிரிக்கிறா நியூட்டன் மீட்டர். ஆகவே நியூட்டன் மீட்டர் அலகு சரியானது. ஆனால் நான் ஏன் ஜூல்ல கதைக்க சொல்லி சொல்றேன் என்றால், வேலை என்றது ஒரு சக்தியினுடைய மாற்றம் தான். இந்த வேலை நடக்கிறதுக்கு அடிப்படையே சக்தி தான். சக்தி இல்லாம அந்த வேலை இல்லை. அப்ப சக்தியை பற்றி படிக்க நான் டீப்பாக பற்றி கதைப்பேன். அப்ப இந்த வேலையை புரிஞ்சு வச்சுக்கொள். வேலையினுடைய அலகு நீ ஜூல் என்று கதைச்ச பிறகு நியம அலகு அல்லது எஸ்ஐ யூனிட் அல்லது சர்வதேச அலகு ஏதோ சொல்லுவாங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. வேலைக்கு சர்வதேச அலகு யூல். அடுத்து பாருங்க, வேலைகளை வந்து நீங்கள் ஒரு எண்ணிக்கணியம் தான் கருதுவாங்க. வேலை வந்து ஒரு காவிக்கணியமே கிடையாது. வேலைக்கு திசை கிடையாது. எந்த திசையில வேலை நடந்தாலும் சொல்லிடுறாங்க. விசையின் திசை இருக்குமா? இப்ப விசை வந்து இந்த திசையில தாக்குது என்றால் விசைக்கு திசை இருக்கு. என்னடா விசைன்றது ஒரு காவிக்கணியம். விசைகள் பாடத்துல நாங்கள் தெளிவாக பார்த்துருவோம். விசைகள்ன்றது ஒரு காவிக்கணியம், அதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்த்துருவோம். விசைக்கு திசை இருக்கும், ஆனால் வேலைக்கு திசை இல்லை. வேலைக்கு திசை இல்லை. பருமன் மட்டும் கொண்ட ஒரு பௌதீக கணியம். இது வந்து எண்ணிக்கணியம்னு சொல்றது. ரைட்? வேலைன்றது ஒரு எண்ணிக்கணியம், அலகு ஜூல். அதுக்கான சமன்பாடு ஒர்க் சமன் F into S. Right, okay. இப்போ இது புரிதலுக்கான ஒரு சில கணக்கை பார்ப்போம். ஓகே, இப்போ வேலை புரிதலுக்கான ஒரு சில கணக்கை பார்ப்போம். இப்போ ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறான். ரைட், ஒரு கிடைத்தரை இருக்குதாம், ஒரு பொருள் ஒன்று இருக்குது, ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. இந்த பெட்டி வந்து கிடையில 10 நியூட்டன் விசையை கொடுத்து தள்ளப்படுது. அந்த பொருள் இப்படியே வந்து இந்த இடத்துக்கு வந்துடுது. இப்போ இந்த டிஸ்டன்ஸ், இந்த தூரம் வந்து உனக்கு 15 மீட்டர், 15 மீட்டர்ன்ற தூரத்துக்கு இந்த பொருள் வந்து 10 நியூட்டன் விசையை கொடுத்து தள்ளப்பட்டது. ரைட், இங்கே நடந்த வேலை எவ்வளவு? இங்கு நடந்த வேலை எவ்வளவு? ரைட், ஓகே. ஒர்க் சமன் F into S. Okay, work சமன் கொடுத்த விசை எவ்வளவு? கிடை விசையை 10 நியூட்டன் விசையை கொடுத்த நீ. ரைட், இன்டூ டிஸ்டன்ஸ். இந்த 10 நியூட்டன் விசையை கொடுத்ததால எவ்வளவு தூரம் அந்த பொருள் அசைஞ்சது? இந்த பொருள் அசைஞ்சது 15 மீட்டருக்கு அசைஞ்சது. 15 மீட்டருக்கு அசைஞ்சது. அப்போ ஒர்க் சமன் 10 × 15 150 நியூட்டன் மீட்டர் போட்டாலும் சரி, ஜூல் போட்டாலும் சரி, திசைகளை பற்றி நீ யோசிக்கவே தேவையில்லை. விசையால தான் அந்த வேலை நடந்தது. ஆகவே ஒர்க் 7 10 15 பெருக்கி 150 ஜூல். ரைட், ஓகே, சிம்பிளான விஷயம் தான். இது ஒன்று இன்னொரு இந்த விசை பிரிப்பு முறையோட டெக்னிக்கல நாங்கள் இங்கே எப்படி இங்கே எங்களுக்கு எப்படி கேள்வி வருமென்று கேட்டால், வேறு இப்போ ஒரு கிடை விசை எப்படி ஒன்று இருக்குது, சும்மா தளம் மட்டும் யோசி, ஒரு கிடை தளம் ஒன்று இருக்குது. ரைட், ஒரு தளம் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. ரைட், அந்த பாக்ஸுக்கு நீ வந்து கிடையோட ஒரு குறிப்பிட்ட விசை சாய்வில் குறிப்பிட்ட ஆங்கிள் 30 டிகிரியில 30 பாகை என்ற சாய்வில் 10 நியூட்டன் விசையை கொடுக்குற கிடையோட ஒரு குறிப்பிட்ட சாய்வில். ரைட், கொடுத்தா அந்த பொருள், ரைட், இது தரையில தொட்டு கொண்டிருக்கிற மாதிரியே யோசி, நான் விசை குறிக்கிறதுக்காக காட்டுறேன். தொட்டு கொண்டு இருக்குது, இப்படியே வந்து இங்கே வரையும் வந்துடுது அந்த பொருள். ரைட், இங்கே வரையும் வந்துடுது. இந்த தூரம் வந்து 10 மீட்டர். ரைட், இந்த தூரம் வந்து 10 மீட்டர் தூரத்துக்கு இந்த பொருள் வந்திருக்குது. கிடையோட 30 பாகை சாய்வில் 10 நியூட்டன் விசை கொடுக்கப்படுது. இப்போ இங்க நடந்த வேலை என்ன? அப்ப வேலை தான் உனக்கு. இப்ப இங்கு நடந்த வேலை என்ன கேட்கிற வேலை எவ்வளவு? விசை தர விசையின் திசை வழியே எவ்வளவு இடப்பெயர்ச்சி. அப்ப விசை தாக்குற திசையில இந்த பொருள் அசைதாங்க, இந்த பொருள் கிடையாக அசையுது. எந்த பொருள் எந்த திசைக்கு அசைஞ்சிருக்குன்னு சொல்லி கிடக்கு கேள்வியில, கிடையாக அசைஞ்சிருக்குது. Right, okay. ஆனா பேர் விசை கொடுத்த திசை இப்படி இருக்குது. அப்போ விசை எந்த திசையில தாக்குதோ அந்த திசையில தான் பொருள் அசைய வரும். ஆனா பொருள் அப்படி போகல, கிடையா அசையுது. அப்ப இந்த விசையை நான் விசை பிரிப்பு முறையில ரெண்டு பிரிப்புகளை ரெண்டு கூறுகளை பிரிச்சு போடலாம். என்ன, அப்ப இந்த 10 நியூட்டன் விசைன்றதை வெட்டி போட்டு நான் கிடை விசை நிலைக்குத்து விசை என்று ரெண்டு விசைகளா பிரிச்சு போடலாம். ரைட், இந்த திசையில ஒரு நிலைக்குத்தா விசை, நிலைக்குத்தா கீழ் நோக்கின விசை, இந்த திசையில ஒரு கிடை விசை. அப்ப 10 நியூட்டன்ற விசை 30 டிகிரி சாய்வில் தாக்கினால் அதை டெக்னிக்கலா நாங்க ஒன்று கொண்டு செங்குத்தான இரு தளங்கள்ல கிடை விசை நிலைக்குத்து விசை என்று பிரிச்சு போடலாம். கிடையா நான் பிரிச்சு போட்டேன்னா கிடையா இருக்க போற விசை 10 cos 30. Right, அதே நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கிற விசை 10 sin 30. இதெல்லாம் நீ விசை பிரிப்பு முறையிலேயே படிச்சுட்டேன். ஓகே, இப்ப இங்கதான் பெரிய பிரச்சனை போது, பொருள் எங்க அசைஞ்சது? கிடையில தான் அசைஞ்சது. அப்ப கிடை விசை தான் இங்க வேலை செய்தது. வேலை செய்தவரார் பொருள் எந்த திசையில அசையுதோ அந்த திசையில தான், அந்த திசையில உள்ள விசை தான் வேலையை செய்யும். பாருங்க, இப்ப இன்னொரு பிரச்சனை, இந்த நிலைக்கூத்தா இருக்கிற விசை வேலை செய்யலையா? 10 sin 30 விசை வேலை செய்யலையா? வேலை செய்யலை. என்ன காரணம்? அந்த 10 sin 30 விசையால அந்த பொருள் அசைக்கப்படவில்லை. நிலைக்குத்து விசை 10 sin 30 தாக்குது. நிலைக்குத்தா கீழ் நோக்கி இந்த பொருள்ல 10 sin 30 விசை தாக்குது. அந்த விசை வேலை செய்யல. என்ன காரணம்? அந்த பொருள் நிலைக்குத்தாக அசையவில்லை. அப்ப அந்த விசைக்கு என்ன நடந்தது? நீ உராய் விசை படிச்சனே தானே. அப்ப நீ ஒரு சாய்வ விசையை கொடுத்தால் இந்த தளம் வந்து பாருங்க ஒரு மேற்பரப்பின் ஒரு மியூவை வச்சிருக்கு. இந்த பொருளுக்கு பாருங்க ஒரு ரியாக்ஷன் மருதாக்கம் ஆறு இருக்கும். இந்த மியூ இன்டு ஆறுனுடைய பெருக்கம் இந்த 10 சைன் 30 கேன்சல் பண்ணி போடும். இந்த 10 சைன் 30 இருக்கிற கீழ் நோக்கி அதை வந்து இந்த மியூ இன்டு ஆறுன்ற பெருக்கம் உராய்வு கேன்சல் பண்ணி போடும். ஸோ 10 சைன் 30 அங்கே வேஸ்டா போயிடும். ஆகவே நிலைக்குத்த பொருள் அசையில. அப்ப அந்த நிலைக்குத்து கூறு 10 சைன் 30 வேலை இங்க நடக்கையில. இல்ல உனக்கு அதுல இன்னொரு விதமா உனக்கு விளங்க வைக்க விடுமாட்டால் இந்த 10 சைன் 30 நீ கிடையாக பிரிச்சு போடலாம் தானே. 10 சைன் 30 கிடையாக அதை வெட்டி போட்டு கிடையாக நீ கோணத்தோட கிடை திசையிலே அதை உடைச்சு போட்டீங்கன்னால் உனக்கு வெறும் 10 சைன் 30 சைன் 30 விஷயம் இங்க இப்ப இந்த கிடையா நீ அதை உடைச்சு போடணும்னா 10 சைன் 30 இங்க 90 பாகை இல்லை. 10 சைன் 30 கோணத்தோட உடைச்சால் இன்டு பெருக்க வேணும் கொஸ் 90ஆல பெருக்கினா அது கிடை விசையா வரும். கிடையில 90 பாகைக்காக உடைச்சு போடுது. கொஸ் 90 வேல்யூ உனக்கு தெரியும் சைபர் ரெண்டு. சைபரோட நீ என்னத்தை போட்டு பிரிக்கலாம் விட சைபர். ஆகவே கிடையில விசை இல்லை. ஆகவே கிடை திசையால நிலைக்குத்து விசை கிடை திசையை கிடை இயக்கத்தை பாதிக்கல. இது ஒரு முடிவாக நீ எடுத்து வச்சுக்கொள்ளணும். நிலைக்குத்த தாக்குற எந்த ஒரு விசையும் கிடையாக இயங்குற எந்த ஒரு இயக்கத்தையும் பாதிக்காது. ஏன்னா கொஸ் 90க்குள்ள நாங்கள் உடைக்க வேண்டி வரும். கொஸ் 90 வேல்யூ வந்து 0. கோணத்தோட எந்த விசையை உடைச்சாலும் 90 வகையில உடைக்கணும். கொஸ் 90 வரும். கோணத்தோட உடைச்சா கொஸ் தீட்டா. அப்ப கொஸ் 90 உடைச்சுன்னா எனக்கு 0 கொண்டு வரும். அப்ப கிடை திசையில 0 விசை தான் இருக்கு. அப்ப நிலைக்குத்து கூறு கிடை இயக்கத்தை பாதிக்காது. வேற நிலைக்குத்தா இருக்கிற அந்த 10 சைன் 30க்கு என்ன நடந்து கேட்டால் அது மியூ ஆர்ன்ற உராய்வோட இந்த தளத்துக்கு ஒரு உராய்வு இருக்குன்னு தானே, அந்த உராய்வோட அது கேன்சல் ஆகிடும். Right, okay. இப்போ நாங்கள் இப்போ என்ன கேட்டது என்ன, கிடை விசையில கிடையா தான் பொருள் இயங்கினது. ஆகவே கிடையா இருக்கிற வேலை வேலை எவ்வளோன்னு தானே கேட்டது. அப்போ ஒர்க் சமன் F into S equation. அப்போ ஒர்க் வேணும். விசை எவ்வளவு கிடையா இருக்கிற விசை 10 கொஸ் 30, 10 நியூட்டன்ற விசை கிடையோட 30 வாகையில சாய்வில தாக்குன்றதான் கேள்வி. நான் அதை கிடைக்கூறு நிலைக்குத்து கூறுன்னு பிரிச்சு போறோம் விசை பிரிப்பு முறையை பயன்படுத்தி. அப்போ கோணத்தோட உடைச்சா 10 கொஸ் 30, அப்போ 10 கொஸ் 30 தான் கிடையா இருக்குது. ரைட், ஓகே. 10 கொஸ் 30 விசை தான் கிடையாது இருக்குது. நிலைக்குத்து விசைக்கு கேன்சல் ஆனது என்ன காரணம்? நிலைக்குத்து திசையில பொருள் அசையில அப்படின்னு விளக்கம் சொல்லலாம். அப்ப அந்த விசைக்கு என்ன நடந்துன்னு கேட்டால் இந்த மியூ ஆர்ன்ற உராய்வோட அது கேன்சலாக போயிருக்கலாம். அல்லது நீ அது வந்து உனக்கு விளங்கணும்னு சொன்னால் 10 சைன் 30 விசையை நீ கிடையா பிரிச்சு போட்டா கொஸ் 90 உடைக்க வேணும். கொஸ் 90 பாக தான் இந்த ரெண்டு கூடயே இருக்கு. நிலைக்குத்து விசையை கிடையா பிரிச்சு போடணும்னா 90 பாகங்களால தான் உடைக்க வேணும். அப்போ கோணத்தோட உடைச்சா கொஸ் தீட்டா 10 சைன் 30 இன்ட்டு கொஸ் 90 வரும். கொஸ் 90 வேல்யூ 0. அப்போ 0 கூட என்னத்தை போட்டு பிரிக்கலாம் 0. ஆகவே கிடையில எந்த ஒரு விசையும் இருக்க போறது. அந்த 10 சைன் 30 கூறு கிடையா போட்டா 0 தான் வரும். அப்ப 10 கொஸ் 30 மட்டும் தான் வேலை செய்ய போதும். அப்ப அது இந்த பெருக்கம் இவ்வளவு தூரம் அந்த கிடை திசையில தாக்குற விஷயம் எவ்வளவு தூரம் அந்த பொருளை செஞ்சுன்னு சொல்லி 10 மீட்டருக்கு செஞ்சு. அப்ப 10ஆல பெருக்கு அவ்வளவு தான் இங்க நடந்த வேலை. ரைட், அவ்வளவு யூல வரும். Right, okay. அப்ப ஒர்க் சமன் 10 கொஸ் 30 வேல்யூ √3/2 இன்ட்டு இன்னொரு 10. Right, okay. இந்த ரெண்டையும் இதையும் தட்டி இங்கே 5 போடலாம். அப்போ 50 √3 என்று வரும். என்ன இப்போ ஒர்க் சமன் இங்கே 10 இங்கே 5 50 50 √3 யூ ரெண்டு வரும். அப்போ உலக வேலை தான் கிடை திசையில நடந்தது. வேலைக்கு திசை சொல்ல தேவையில்லை, விசையை பார்க்கக்குள்ள திசை பார்க்க வேண்டும். விசைன்றது ஒரு காவி கணி, விசை பார்க்கக்குள்ள திசையை பார்க்க வேணும். வேலை சொல்லிக்க திசை சொல்ல தேவையில்லை, வேலைன்ற ஒரு எண்ணிக்கணி. அப்போ 50 √3 யூலன்ற தான் நீங்க நடந்தது. அந்த யூ அவ்வளோ 50 √3 யூலன்ற வேலை தான் நீங்க நடந்தது. கிடை திசையில தான் பொருள் அசைஞ்சிருக்கு. ரைட், ஓகே. வேலை நடந்தது 50 √3. அப்ப கிடையோடனே சாய்வில கிடையோடனே 10 நியூட்டன்ற விசையை 30 வாய் சாய்வில கொடுத்தீங்கன்னு சொன்னால் அங்க 50 √3 யூலன்ற வேலை தான் நடக்கும். ரைட், ஏன்னா மிச்ச வேலையெல்லாம் வேஸ்டா போகும். எப்படி வேஸ்டா போகும்? இந்த 10 சைன் 30 எப்படி வேஸ்டா போகும்? இந்த உராய்வுக்கு வேஸ்டா போயிடும். ரைட், ஓகே. அதுதான் நீங்க விளக்கம். ஓகே, இந்த கேள்வி உனக்கு கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம், கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கொள். ரைட், இப்படிதான் உங்களுக்கு கேள்விகள் வரும். இப்போ நாங்கள் அடுத்த ஒரு விஷயம் பார்க்க போறோம், வேல்யூ என்று சொல்லக்கூடிய விஷயம். ரைட், வேல்யூ. ரைட், இது ஒரு பவர் என்று சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. பவர், வேல்யூ. வேல்யூ என்றா என்னென்றால், இப்ப வேலை என்ன உனக்கு என்ன விளங்கிட்டு, ரைட், வேலை என்ன என்ன விளங்கிட்டு, இப்ப வேல்யூ என்றா என்னன்னு கேட்டீங்கன்னால் வேலை கீழே நேரம், ஒரு நேரம் சார்பாக கதைக்கிறது. ரைட், அப்ப பவர் வந்து ஒர்க் பை டைம், இதுதான் சமன்பாடு. வேலைக்கு வேலுவுக்கு சமன்பாடு என்ன? இப்ப வேலை என்ன உனக்கு என்ன விளங்குது, வேலை என்ன பார்த்துட்டு அது வந்து இவ்வளவு நேரத்துக்கு நடந்தது. அப்போ ஒரு செகண்ட் நேரத்துக்கு நடந்த வேலையின் அளவு, அதைத்தான் வந்து பாருங்க நாங்கள் வேலு வந்து கதைப்போம். ஒரு செகண்ட் நேரத்துக்கு நடந்த வேலையின் அளவு. வலுவும் பாருங்க ஒரு எண்ணிக்கணி தான், அதுக்கு நாங்கள் திசை சொல்ல தேவையில்லை, எந்த திசையில வலு இருக்குன்னு கதைக்க தேவையில்லை. ரைட், வேலைக்கு இது எப்படி திசை இல்லையோ ஒரு எண்ணிக்கணியமோ அந்த மாதிரி வலுவுன்றவரும் ஒரு எண்ணிக்கணியம் தான். இப்போ வலுவுக்கு நாங்கள் இந்த திசையில வலு இருக்குன்னு கதைக்க தேவையில்லை. பி சமன் W by time, work by time. அப்ப இதை வந்து இதனுடைய அலகு என்ன, வலுவினுடைய அலகு என்னன்னா நாங்கள் சமன்பாடு படி பார்ப்போம். அலகு என்ன வரும்? அலகு வேணும்னு கேட்டால் வேலைக்கு அலகு நான் ஜூலன்னு கதைக்க சொல்லி போட்டு, வேலைக்கு அலகு ஜூலன்னு சொல்லி போட்டு, நேரத்துக்கு அலகு கீழே வந்து செகண்ட் இருக்கும். அப்ப இதை சுருக்கி என்றால் யூல் செகண்ட் -1 என்றதுதான் வலுவினுடைய அலகு. அதை நீங்க இன்னொரு விதம், நாங்கள் வேலையை எப்படி நாங்கள் நியூட்டன் மீட்டர் கதைக்காம ஜூல் என்று கதைச்சு பழகினாங்களோ அந்த மாதிரி இந்த வலுன்றதையும் கண்டுபிடிச்சது வெட் என்ற ஒரு விஞ்ஞானி. ஆகவே வெட், ரைட், ஒரு யூல் செகண்ட் -1 சமன் ஒரு வெட். ஆகவே ஜூல் செகண்ட் -1 நீ வலுவினுடைய அலகை கதைச்சாலும் சரி, அல்லது வெட் என்று கதைச்சாலும் டபுள் ஜூல வெட் என்று கதைச்சாலும் சரி. ஓகே, நாங்கள் இப்போ இது விளங்குறதுக்காக ஒரு கணக்கு கொண்டு பார்ப்போம். ரைட், உனக்கு வலுவண்டா என்ன விளங்கிட்டு என்ன வலுவினுடைய அலகு யூ வெட் என்று விளங்கிட்டது. வேலை ஒரு அலகு நேரத்துக்கு எவ்வளவு வேலை நடந்ததோ அதுதான் வேலை. ரைட், இப்போ ஒரு கேள்வி ஒன்று பார்ப்போம். ஒரு கிடைத்தலை இருக்குது. ரைட், ஒரு பெட்டி இருக்குது. கிடையோட 60 பாகை சாய்வில், கிடையோட 60 பாகை சாய்வில் 100 நியூட்டன் விசை கொடுத்து இந்த பெட்டி வந்து அசைக்கப்படுது. முதல் பார்த்து அதே மாதிரி கேள்வி இங்கே நான் வலுவுக்கு காய்க்க போகிறோம். ரைட், இந்த பொருள் அசைஞ்சிருக்குது. எவ்வளவு தூரமும் 10 மீட்டர்னு சொல்லியாச்சு. ரைட், 100 நியூட்டன் விசை கிடையோட 60 பாகையில தாக்குது. பொருள் வந்து இப்படி இருக்குது. ரைட், ஓகே.
ஓகே, இப்படி இருக்குது. 10 மீட்டருக்கு அசைக்கப்படுது. இப்போ உங்களோட கேட்ட இது அசைக்கிறதுக்கு எடுத்த நேரம் வந்து இங்கே டி சமன் 0 செகண்ட், இங்கே வர்றதுக்கு டி சமன் 10 செகண்ட்னு சொல்லியாச்சு. ரைட். இப்போ உன்னோட கேட்கப்பட்ட கேள்வி வேல்யூ என்ன, வேலை என்ன, வேல்யூ என்ன. முதலாவது கேள்வி வேலை என்ன, ரெண்டாவது கேள்வி வேல்யூ என்ன. பொறிமுறை வேலை, பொறிமுறை வேலுவை கண்டுபிடிக்கிறதா. ஓகே, நான் இப்போ முதல் காட்சி மாதிரி தான் விசை திணிப்பு முறையை பயன்படுத்தி நான் இந்த கேள்வி எப்படி உடைக்க போறேன். இந்த 100 நியூட்டன்ற விசை பாருங்கோ. இந்த கேள்வியில இந்த கேள்வி முதல்ல என்ன உனக்கு விளங்கப்படுத்துறேன். ஒரு தளம், கிடைத்தளம் ஒன்று இருக்குது. ரைட். தளத்துல வந்து ஒரு பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. ரைட். அந்த பெட்டியை வந்து கிடையோட 60 பாகை சாய்வாகத்தான் 100 நியூட்டன் விசையை கொடுத்து இந்த பொருளை தள்ள போறோம். அப்படி தள்ளைக்குள்ள இந்த பொருள் இப்படி கிடை திசையில மூவ் ஆகுதான். மூவ் ஆகுது. எனக்கு நேரம் வந்து 10 செகண்டுக்கு வந்து மூவ் ஆகுது. 10 மீட்டர்ன்ற தூரத்துக்கு, 10 மீட்டர்ன்ற நேர்கோட்டு தூரத்துக்கு 10 செகண்ட் நேரத்துல அது மூவ் ஆகி இருக்கு. இப்ப இங்க நடந்த வேலை என்ன? ரைட், ஓகே, வேலை என்ன? அப்ப இந்த விசையை நான் பிரிக்க வேணும். 100 நியூட்டன்ன்ற விசை எனக்கு கிடையோட 60ல தாக்குறதுனால அந்த விசையை வெட்டி போட்டு நிலைக்குத்து கூறு கிடைக்கூறுன்னு பிரிக்க வேணும். அப்ப இந்த இடத்துல நிலைக்குத்து கூறும் வரும். நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில 100 சைன் கூறு வரும். நிலைக்குத்து கூறுனா சைன் கூறு வரும் கோணத்துக்குள்ளே. அப்ப சைன் 60 நிலைக்குத்து கூறா இருக்கும். கிடைக்கூறா எப்படி இருக்கும்? இந்த திசையில 100 கொஸ் 60 கிடைக்கூறா இருக்கும். என்ன? அப்ப கிடைக்கூறா 100 கொஸ் 60 இருக்கும். நிலைக்குத்து கூறா 100 சைன் 60 இருக்கும். இந்த விசைப்பிரிவு முறையெல்லாம் படிச்சுட்டோம் மற்றபடி நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கும். இது கிடையா இந்த திசையில இருக்கும். ரைட், ஓகே, பிரிச்சு போட்டாங்க. இப்ப நான் ஒரு விஷயம் கேட்டா, இந்த நிலைக்குத்து கூறு கிடை இயக்கத்தை பாதிக்கும். நிலைக்குத்து விசைகள் எப்பயுமே கிடை விசையை கிடை இயக்கத்தை பாதிக்காது. அப்ப நீ அதை நோட் மாதிரியே வச்சுக்கோ, நான் நிறைய கிளிக்கு யூஸ் பண்ண நோட் மாதிரியே வச்சுக்கொள். நிலைக்குத்து விசைகள் கிடை இயக்கத்தை பாதிக்காது. அதுபோல கிடை விசைகள் நிலைக்குத்து இயக்கத்தை பாதிக்காது. என்ன விளக்கம்? உண்மையான விளக்கம் என்னென்றால், இந்த 100 சைன் 60 விசை இருக்குது, நிலைக்குத்து கீழ், நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கிற இந்த 100 சைன் 60 விசை இருக்குதான், இது வந்து கிடையாக இயங்க போற இந்த பொருளின் இயக்கத்தை பாதிக்க போறதில்லை. கிடையாக இயங்குற இந்த பொருளின் இயக்கத்தை பாதிக்க போறதில்லை. என்ன காரணம்? 100 சைன் 60 நான் கிடையாக பிரிச்சு போட்டீங்கன்னா சைபர் நியூட்டன் தான் வரும். அப்ப 100 சைன் 60ன்றது ஏன் கிடையாக பிரிச்சா சைபர் வருது என்றால், 100 சைன் 60 இன்டூ கிடையா பிரிக்க நீ பெருக்க வேணும் இந்த 90 ரூபாய், 90 ரூபாய் கொஸ் 90 ரூபாயோட பெருக்க வேணும். என்ன? அப்ப கொஸ் 90 சைபர் ரெண்டபடியால நீ மொத்தமா 0 ஆகும். அப்ப நிலைக்குத்து விசைகள் கிடை இயக்கத்தை பாதிக்காத காரணம்படி இங்க கிடையில மட்டும்தான் விசை இருக்க போது 100 கொஸ் 60 விசை மட்டும். ரைட். அது வந்து 10 மீட்டர். அப்ப வேர்க் எவ்வளவு? முதலாவது வேர்க் கண்டுபிடிக்கணும். F into S, work தான் வேணும். விசை வந்து கிடை திசையில 100 கொஸ் 60 இருக்குது, 100 கொஸ் 60 இருக்குது இன்டூ அது எவ்வளவு தூரத்துக்கு நடந்ததாம்? 10 மீட்டர்ன்ற நேர்கோட்டு தூரத்துக்கு நடந்தது. ரைட். அவ்வளவுத்துக்கும் வேர்க் கண்டா யூல அளந்தனான். ரைட், ஓகே. வேர்க் சமன் இப்ப 100 கொஸ் 60 வந்து ஹாஃப் அரை இன்டூ 10. இதையும் இதையும் தட்டினா இங்க 5, இந்த 5ஓட இந்த 100 அடிச்சா ஒர்க் வந்து எனக்கு 500 யூல்.
ரைட், ஓகே, 500 ஜூல்ன்ற ஒர்க் தான் இங்கே நடந்தது. ரைட், ஓகே, அடுத்தது ஒன்று கேட்டது பவர் வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. வேல்யூ பவர்ன்றது என்ன? Work by time. Right, power வேணும். எனக்கு வேலை தெரியும் எவ்வளோ நடந்தது? 500 ஜூல் நடந்தது. அப்போ 500 ஜூல் ஒர்க் நடந்தது. அதுக்கு எனக்கு எடுத்த நேரம் 10 செகண்டுக்கு நடந்திருக்கு. அப்போ 10 செகண்டுக்கு. அப்போ பவர் 500 10 அடிச்சா, சாரி, 500 10 அடிச்சா 50, 50 வாட்ஸ். அப்போ பவர் வந்து இங்கே 50. பொறிமுறை வேலை தான் இது. ரைட், பொறிமுறை வேலை தான் அது 50 வாட்ஸ். இப்போ நாங்கள் புதுசாக இங்கே ஒரு விஷயம், வேலை என்றா என்ன, வேலை கொண்டா என்ன விளங்கிட்டு இருந்தோம். இப்போ இங்கே ஒரு விஷயம் வினை திறன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ரைட், நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்றேன். வினை திறன் அல்லது திறன் என்று சொல்லுவாங்க. திறன், ஒரு பொறிகளினுடைய திறன் கண்டுபிடிக்கிறது அல்லது வினை திறன் என்று சொல்லி ஒரு சொல்ல பயன்படுத்துவாங்க. ரைட், வினை திறன் நான் பார்ப்போம். வினை திறன் இது வந்து ஓ லெவல்ல இல்லை, புதுசாக தான் இங்கே சேர்த்துருக்காங்க. ரைட், வினை திறன் சொல்லுவாங்க அல்லது திறன். இது பொதுவாக இந்த இயந்திரங்களினுடைய வேல்யூ, இயந்திரங்களுடைய வேலைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த. ரைட், ஓகே, பொறிமுறை வேலைகள் நடக்கக்குள்ள இருக்கிற வேல்யூ. ரைட், ஓகே, இப்போ பார்ப்போம். பெய்ப்பு வேலை, பெய்ப்பு வேலை, பெய்ப்பு வேலை என்று ஒன்று இருக்குது. பெய்ப்பு வேலை அப்படின்னா என்ன என்று கேட்டீங்கன்றால், ரைட், பெய்ப்பு வேலை அப்படின்னா என்ன என்று கேட்டீங்கன்றால், இயந்திரங்களால செய்யப்படுகிற பயன்படு வேலையின் அளவு. இயந்திரங்களால், நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோ. இயந்திரங்களால் செய்யப்படுகின்ற பயன்படு வேலையின் அளவு, வேலையின் அளவு, அதை வந்து பெய்ப்பு வேலை என்று சொல்றது. அடுத்தது பாருங்க, பயப்பு வேலை. பயப்பு வேலை, பெய்ப்பு வேலைன்றது இயந்திரங்களால இயந்திரங்கள் மேற்கொள்ளப்படுகிற பயன்படுகிற வேலையைத்தான் நாங்க பெய்ப்பு வேலை என்று சொல்லுவோம். ரைட், சாரி அது வந்து பயப்பு. ரைட், சாரி சின்ன மிஸ்டேக் உண்டு. இதை வந்து நாங்கள் பயப்பு வேலை என்று சொல்லுவோம். ரைட், ஓகே, இதை வந்து நாங்கள் பயப்பு வேலை என்று சொல்லுவோம். ரைட், பயப்பு வேலை என்றதான் பாருங்க, இயந்திரங்களால் செய்யப்படுகிற யூசேஜ் ஒர்க். ரைட், பெய்ப்பு வேலை என்றது என்னென்றால் நாங்கள் கொடுக்குற இன்புட் ஒர்க். ரைட், அப்ப இன்புட் பண்ற ஒர்க்கை தான் நாங்கள் எவ்வளவு ஒர்க்கை நாங்கள் இன்புட் பண்றோம். ரைட், இன்புட் கொடுத்து தான் அவுட்புட் எடுக்க போறோம். அப்ப இன்புட் ஒர்க்ன்றதான் பாருங்க பெய்ப்பு ஒர்க். அப்ப பெய்ப்பு ஒர்க்ன்றது இன்புட் பண்றது, பயப்பு ஒர்க்ன்றது அவுட்புட் பண்றது. ஒர்க்குக்கு மட்டும் இல்ல, வலுவுக்கும் பொருந்தும். என்னடா டைமோட கதைக்கிறது, ஒர்க்கை வந்து டைமோட கதைக்கிறது தானே வேலு. அப்ப பெய்ப்பு வேலை பயப்பு வேலை என்று ரெண்டு இருக்குது. இதை நான் உனக்கு விளங்குற மாதிரி கேட்கிறேன். வினைத்திறன் என்ன விளங்குற மாதிரி கேட்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோள். இந்த வினைத்திறன் எதுக்கு கதைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா பொறிகளுக்கு. ரைட், மெக்கானிக்கல் ஒர்க் தான் நாங்கள் கதைக்க போறோம், மெக்கானிக்கல் எனர்ஜி தான் கதைக்க போறோம். ஆகவே பொறிமுறை ஒர்க்குகளுக்கு தான் நாங்கள் இந்த வினைத்திறன் பற்றி கதைக்கிறோம். அப்ப வினைத்திறன் பற்றி நார்மலாக கதைக்கிறேன். இப்போ வினைத்திறன் அப்படின்னா என்னென்னால், ரைட்? நீ ஒரு இன்ஜின், ஒரு வாகனத்தின் இன்ஜினுக்கோ அல்லது ஒரு பொறியொன்றுக்கோ நீ வந்து ஒரு பவரை இன்புட் பண்ண போற, ரைட்? ஒரு இன்புட் பண்ண போற ஒர்க், அது ஒர்க் ஆயும் இருக்கலாம், பவர் ஆயும் இருக்கலாம், எனர்ஜி ஆயும் இருக்கலாம். அப்படி நாங்கள் பிறகு காய்ப்போம். அப்போ வினைதிறன்டா என்னென்றால் நீ வந்து இன்புட் பண்ண போற, ரைட்? உள்ளிட போற input work, right? Okay, input work, அதுல இருந்து அவுட்புட் ஒர்க் எவ்வளவு எடுக்கிற, ரைட்? அவுட்புட் ஒர்க் எவ்வளவு எடுக்கிற இன்டூ 100% கதைக்கிறது தான் வினைதிறனுக்கான ஈக்குவேஷன், ரைட்? வினைதிறனுக்கான ஈக்குவேஷன் திறன் சொல்றது, பொறியொன்றினுடைய திறன், எவ்வளவு பவரை நீ கொடுக்குறாய், அதுல இருந்து எவ்வளவு பவர் உனக்கு கிடைக்குது. இப்ப நீ வாகனத்தின் இன்ஜினுக்கு 100 யூல் பவரை கொடுக்குறாய், வாகனத்தின் இன்ஜின் வந்து 80 யூல் விலவத்தான் வேலையை தான் செய்யுதுன்னு சொன்னால் அதுல திறன் எவ்வளவு என்று கதைக்கிறது. அப்ப அதுதான் நாங்கள் இங்கே அப்ப வினைத்திறனுக்கானது வந்து இன்புட் ஒர்க்கின் மேல் அவுட்புட் ஒர்க் இன்டூ 100%. ரைட்? இதை நான் விளங்குறத ஒரு கேள்வி ஒன்று பார்க்குறேன். ரைட், ஓகே. இப்போ ஒரு வாகனம் ஒன்று இருக்குதாம், ரோட்ல வாகனம் ஒன்று போகுது. ரைட், ஓகே. இந்த வாகனத்துக்கு வந்து நீ இன்புட் பண்ண போற பவர் வந்து 100 வாட்ஸ், சாரி 200 வாட்ஸ். 200 வாட்ஸ்ன்ற பவரை நீ இன்புட் பண்ற. இதுல இந்த வெளியில வர்ற வாகனத்தை இன்ஜின் வந்து வேலை செய்யுது, இன்ஜின் வந்து வேலை செய்யறது தான் இந்த 200 வாட்ஸ் பவரை கொடுத்த நீ. அது வேலை செய்யறது வந்து பாருங்க 180 வாட்ஸ். ரைட், 180 வாட்ஸ் தான் இன்ஜின் வந்து வேலை செய்யறதுக்கு எடுத்துக்கொள்ளுது. மிச்சம் 20 வாட்ஸும் வேஸ்டா போகுது, வாகனத்தின் புகைகளாகவோ அல்லது இந்த உராய்வுக்கு எதிராக சில்லு செய்கிற வேலையோ அப்படி. நாங்கள் அதை பெரிய டீப்பாக இன்னொரு பாடத்தில் படிப்போம். அப்போ 20 வாட்ஸ்ன்ற பவர் வந்து வேஸ்டா போகுது. ரைட், அப்ப இங்க வினை திறன் இன்ஜினுடைய திறன் என்ன, இன்ஜினின் திறன் என்ன என்று கேட்டால் நீ என்ன எழுதுவோம்? திறன் சமன், ரைட், இன்புட் பவர் மேல output power into 100%. Right, input power எவ்வளோ நீ கொடுத்த நீ வாகனத்துக்கு 200. அப்ப இன்புட்டா கொடுத்ததை நீ கீழே எழுதணும். அதுல இருந்து இவ்வளவு வேலை செய்யறதுக்கு அது இவ்வளவு பயன்படுத்தப்பட்டது என்று கேட்டீங்கன்னா 180 வருஷம் தான் அதை பயன்படுத்தி கொண்டது வேலைக்காக இன்டூ 100%. அப்ப இதையும் இதையும் தட்டி இங்க ரெண்டு வரும், ரெண்டால் அடிச்சுட்டால் 90% இந்த இன்ஜின் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய திறன் வந்து 90% இந்த இன்ஜின் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினா இருக்கும். இதுதான் திறன் கண்டுபிடிக்கிறது. அதாவது நீ கொடுத்த இன்புட் பவரை வந்து கீழே போடணும், அந்த இன்புட் பவரை வந்து அதை உழவு வேலைக்காக எடுத்துக்கொண்டு தன்னுடைய யூசேஜ் ஒர்க்குக்காக எவ்வளோ எடுத்துக்கொண்டுன்றது மேலே போடணும், அவுட்புட்டை எடுக்கணும். அது வந்து பெர்சன்டேஜில் கதைக்கிறது தான் திறன். அப்போ திறன் வந்து 90% திறனானது. நீ 200 கொடுக்குற, அது 180 யூஸ் பண்ணி கொள்ளுது, 20 தானே வேஸ்ட் பண்ணுது. இப்போ இவ்வளத்தை வேஸ்ட் பண்றதை நாங்கள் குறைக்க வேணும் முடிஞ்ச வரைக்கும். 20 தான் வேஸ்ட், 20ன்றது பிரச்சனை, 200 கொடுத்து 20 தான் வேஸ்ட்டாக போகணும்னா பிரச்சனை இல்லை. சில இன்ஜின்கள் பாருங்க 200 கொடுத்தா 100 வேஸ்ட் பண்ணி போடும். ஸோ 100 தான் வச்சு ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதுகள் நிறைய வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அப்போ திறன் வந்து எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் பெரிய திறனாக இருந்தால் அது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அது வந்து நல்ல பொறிகளை நல்ல இயந்திரங்களாக இருக்கும். ஸோ நாங்கள் இது பற்றின மேலதிக விளக்கங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.